இந்த பாடலில் என் அடிப்படை தேவைகள் என்ன, என் அன்னை அவற்றை எவ்வாறு பூர்த்தி செய்தாள், என் அன்னை இல்லாது நான் எவ்வாறு வாடுகிறேன் என்பதனை இப்பாடலில் பதிவு செய்கிறார். உய்முறை அறியேன் ஓர்ந்த உறவினொத்து உறுப்பும் இல்லா மெய்முறை அறியேன் மெய்தான் விரும்பிய உணவு தேடச் செய்முறை அறியேன் காணில் செல்வழி அறியேன் தாய்தன் கைமுறை அறிந்தேன் தாயும் கடிந்தெனைத் தனித்துப் போனாள். உய்முறை அறியேன். உய்தல் என்றால் வாழ்தல். உயிர் வாழும் முறை என்னவென்பதை நான் அறியேன். ஓர்ந்த உறவினொத்து உறுப்பும் இல்லா மெய்முறை அறியேன். ஓர்ந்த என்றால் நினைத்த. நினைத்த உறவின் ஒத்து, நான் நினைத்து கண்ட உணர்வுகளோடு ஒத்து போய் உறுப்பும் இல்லா, என்னுடைய உணர்வுகளோடு என் உறுப்புகள் ஒத்து போகவில்லை. நான் நடக்க நினைத்தால் என் கால்கள் பின்னுகின்றன. நான் தூங்க நினைத்தால் என் இமைகள் மூட மறுக்கின்றன. என்றவாறு என் உணர்வுகளோடு என் உறுப்புகள் ஒத்துப்போகாத இந்த உடலின் தன்மை எனக்கு தெரியவில்லை. மெய்தான் விரும்பிய உணவு தேட செய்முறை அறியேன். என் உடலுக்கு உணவு தேவைப்படுகிறது. ஆனால் அந்த உணவை தேடி கொண்டு வரக்கூடிய அந்த வழியை நான் அறியவில்லை. காணில் செல் வழி அறியேன். காணில் என்றால் காட்டில். காட்டில் செல்வதற்கான வழிகளை நான் அறிந்திருக்கவில்லை. இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நம்ம கவனிக்கணும். செல்கின்ற வழி அறியேன் என்று சொல்லியிருக்கலாம், அல்லது செல்லும் வழி அறியேன் என்று சொல்லியிருக்கலாம். ஆனால் அப்படிலாம் சொல்லாமல் செல் வழி அறியேன் என்று சொல்லியிருக்கிறார். அதற்கு என்ன உட்பொருள் என்றால், சென்ற வழியும் எனக்கு தெரியாது, செல்லுகின்ற வழியும் எனக்கு தெரியாது, இல்லை செல்ல போகின்ற வழியும் எனக்கு தெரியாது. அதாவது மூன்று காலத்திலும் என்னை வழிநடத்தி சென்றவர், செல்கின்றவர், செல்ல வேண்டியவர் என்னுடைய தாயான எலிசபெத் அம்மையாரே. ஆனால் அவர் இறந்ததன் காரணமாக என்னுடைய பயணம், என்னுடைய வாழ்க்கை எப்படி செல்ல போகிறது என்று தெரியலை என்பதனை இந்த பாட்டின் வழி பதிவு செய்திருக்கிறார்.
தாய் தன் கைமுறை அறிந்தேன். என் தாய் தன் கையால் காட்டி தந்த வழிமுறைகளை மட்டும் நான் அறிந்திருந்தேன். தாயும் கடிந்தெனைத் தனித்து போனாள். கடிந்து என்பதற்கு சினம் கொண்டு என பொருள் கொள்ளலாம். ஆனால் இங்கு இந்த பாடலில் கடிந்து என்பதற்கு விலக்கி என பொருள் கொள்ள வேண்டும். தாயும் கடிந்தெனைத் தனித்து போனாள் என்றால் என் தாய் என்னை தவிக்க விட்டுவிட்டு, தனித்து விட்டுவிட்டு, விலக்கி விட்டுவிட்டு போய்விட்டாளே ஐயோ என்கிறார். நான் உயிர் பிழைக்கும் வழி அறியவில்லை. நினைந்து கண்ட அறிவினுக்கு பொருந்தியவாறு என் உறுப்புகள் இயங்குதல் இல்லாத இந்த உடலின் தன்மையை அறியவில்லை. உடலுக்கு வேண்டிய உணவை தேடிக் கொண்டு வரும் வழிவகைகளை நான் அறியவில்லை. காட்டில் செல்வதற்கான வழிகளையும் நான் அறியவில்லை. என் தாய் தன் கையால் காட்டிய முறைகளை மட்டுமே நான் அறிந்திருந்தேன். என்னை தவிக்க விட்டுவிட்டு என் தாய் தான் மட்டும் தனியாக போய்விட்டாளே.